அந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்கும். அதுல என்ன இது இருக்குது? அவங்க வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து வீட்டில வசதியெல்லாம் செய்து கொடுத்து அதை அலங்கரித்து அந்த செல்போன் இதெல்லாம் வச்சு அவங்களுடைய பிள்ளைகளோட தன்னுடைய அது வந்து ஒரு நமக்கு ஒரு ஜாப் சாட்டிஸ்பிகேஷன் வாங்க, பணியினுடைய நிறைவுத்தன்மை. நீங்க வந்து ஒரு விவசாயி ஏன் திருப்பி திருப்பி போய் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, அது ஒரு விதையா போட்டு அது முளைச்சு வந்து அது பூத்து காய்ச்சி கனியுது. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மன நிறைவு கிடைக்குது. அதுல நட்டமானாலும் அதை செய்வாங்க. அதே போலதான் ஆசிரியர் பணியும். ஆசிரியர் பணி அவங்க ஒரு கரடு முரடாக வரக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒழுங்குபடுத்தி அதை அவர்களுடைய திறமையெல்லாம் வளர்த்து அவங்கள வந்து முன்னிலைப்படுத்துறது. விஜயலட்சுமி டீச்சருக்கு இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியாது. விஜயலட்சுமி டீச்சரை தெரியும், கூட்டங்கள்ல பார்த்திருக்கோம், செஞ்சிருக்கோம். ஆனா நித்யா இவ்வளவு சொன்னதில்லை இது வரைக்கும். நித்யா இன்னைக்கு தான் சொல்லுது இவ்வளவு இதானவங்க அப்படின்னு. ஒரு ஆசிரியர், ஒரு கமிட்டடான ஆசிரியர். இவங்களெல்லாம் கூட நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கலாம். ஏன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் நேற்று கரிசல் இலக்கிய கழகத்தினுடைய மீட்டிங் நடந்தப்ப அவர் அதுக்கு முன்னாடி அவரை சந்திக்கும் போது அரசு பணியில் 5 முதல் 10% ஆசிரியர்கள் உண்மையான உளப்பூர்வமான பணியோடு செய்வாங்க. அவங்க கொஞ்சம் பேர் தான், ஆனா அவங்களை ஐடென்டிஃபை பண்ணணும்னு பாரு. அவங்களை ஐடென்டிஃபை பண்ணி நம்ம வந்து வெளியே வரணும். ஏன்னா ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவரை ஒரு களிமண் மாதிரி இருப்பதை மண்ணை வந்து ஒரு மிகச்சிறந்த சிற்பமாக பிடிக்கக்கூடியவர் வந்து ஆசிரியர் ஒருத்தர். அப்ப அந்த ஆசிரியர் நல்லா இந்த பல பேர் நம்ம இயல்பா பார்த்தோம்னா பல ஆசிரியர்களுடைய தன்மைகள் நமக்குள்ள இருக்கும். எங்க வாத்தியார் இப்படி செய்வாரு அப்படின்னா நானும் அதே மாதிரியான ஒரு என்னை அறியாமலேயே அவர்களோட படை அவர் செய்யறது பிடிக்கிறதுனால நீங்க விஜயலட்சுமி டீச்சர் மாதிரி சேலை கட்டி ஒரு பொண்ணு இருந்ததுனாங்களே, அதெல்லாம் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ். அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து உள்ள வந்து அவங்க மாதிரி விஜயலட்சுமி டீச்சர் மாதிரி நானும் வருவேன், நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்றதுதான் அது. நித்யாவும் அது மாதிரிதான் இருக்கும்னு தோணுது. விஜயலட்சுமி டீச்சரோட இன்ஃப்ளூயன்ஸ்ல தான் இவ்வளவு நல்லா இது பண்ணிட்டு இருக்காங்களான்றதுக்கு. அந்த விஜயலட்சுமி டீச்சர் வந்து மேலும் பல பிள்ளைகளை நம்மளுடைய அரங்கத்திற்கு கொண்டு வர வேண்டும். இப்ப மகாலட்சுமி டீச்சர் சொன்னாங்க, அரசு பள்ளியில படிக்கிற யார்ட்டையுமே செல்போன்